Hi friends, welcome to Devi Kitchen daily recipes. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் குடமிளகாய் சாதம் தாங்க பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்து விடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து சாதம் வடித்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸு. சாதம் வந்து குழையாமல் ஒன்று டு ஒன்றில் ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி வடிச்சிக்கலாம். இது இருக்கட்டும். வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க இந்த சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இது இருக்கட்டும். ரொம்பவும் வலுவலுன்னு அரைக்க வேணாம், இந்த மாதிரி அரைச்சா போதும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். இதில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். வெரைட்டி ரைஸ்னாலே நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்து பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலர் மாதிரி வந்ததும் இதோட ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நீட்டமாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வதங்க வேண்டாம், ஒரு பாதி அளவு வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதோட ரெண்டு தக்காளி, நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதும் இதோட குடமிளகாய் மிளகாய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும் தக்காளி. இப்போது இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஃப்ளேம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும் குடமிளகா. கொஞ்சமாக இதோட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கலாம். ஏற்கனவே நம்ம சாதம் வந்துட்டு உப்பு சேர்த்து வடிச்சிருக்கோம். அப்போ தான் சாதம் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். குடமிளகா பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், சேர்த்துட்டு இப்போது நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்க வரமிளகாய் பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பூண்டோட பச்சை மணம் போகணும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது நம்ம வடித்து வச்சுருக்க ரைஸு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும் சாதம். அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. நல்லா ஒரு ரெண்டு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒன்று சேர நல்லா ஈவனாக அப்போ தான் கலந்து வரும். சாதம் பார்த்திங்கன்னா மெதுவாக கலந்து விட்டுக்கலாம், உடையாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா தக்காளி, வெங்காயம், குடமிளகாயோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நம்ம குடமிளகாயோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தரும்போது நல்லா விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. திரும்ப திரும்ப கேட்பாங்க இந்த மாதிரி செஞ்சு தர சொல்லி. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.